திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக அநேக இளைஞர்கள் வேலை இழப்பை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக ஐடி நிறுவனங்களிலே இப்படிப்பட்ட வேலை இழப்புகள் நடந்து வருகிறது உலக அளவிலே கேள்விப்பட்டு வருகிறோம். அதுவும் தற்போது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய காரியமாக நன்றாக படித்த இளைஞர்கள் அவர்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு இல்லாதபடியினாலே பலவிதமான மன அழுத்தத்திற்குள்ளாகி பல சூழ்நிலைகளில் தற்கொலை வரைக்கும் கடந்து செல்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 11 ஆண்டுகளில் 9,31,644 நிறுவனங்கள் மூடப்பட்டு அதன் மூலமாக வேலைவாய்ப்பை பெற்ற 5 கோடிக்கும் அதிகமான பேர் வேலை இழந்திருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கடந்த 11 ஆண்டுகளில் 9,31,644 நிறுவனங்களுக்கு பூட்டு போடப்பட்டு 5 கோடி பேர் வேலை இழந்துள்ளதாக AI தொழில்நுட்பத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஷார்ட்போர்ட் குரோக் இப்படிப்பட்ட ஒரு பதிலை அளித்திருக்கிறது. இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கடந்த 2022 ஆண்டிற்குள் உற்பத்தி துறையில் 10 கோடி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க மேக் இன் இந்தியா இலக்கு நிர்ணயித்த நிலையில் 6 ஆண்டுகளில் உற்பத்தி துறையில் 1.57 கோடி பேர் வேலை இழந்துள்ளனர் என்று குரோக் வெளிப்படையாக கூறியுள்ளது. CMIE BLSF தரவுகளின்படி 5 கோடி பேர் வேலைவாய்ப்பை இழந்துள்ளனர் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, ஆண்டுக்கு 2 கோடி பேர் வேலை வாய்ப்புகள் பெறுவார்கள் என்றிருந்த சூழ்நிலையில் குறைந்தபட்சம் தனியார் நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் மூடப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் கடந்த 2014 முதல் மார்ச் 2024 மார்ச் 31ஆம் தேதி வரை 9,31,644 பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாக குரோக் தெரிவித்துள்ளது.
இதன் வாயிலாக ஊழியர்கள் வீதியில் விடப்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சேவை துறையில் 28%, உற்பத்தி துறையில் 24%, வணிகத்தில் 11%, கட்டுமானத்துறையில் 10% நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. மற்ற துறையில் மேலும் 27% வரை உள்ளன. கொரோனா காலத்தில் ஊரடங்கு காரணமாக நிறுவனங்கள் மூடப்பட்டதால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகையாக 16 கோடி ரூபாய் 16 லட்சம் கோடி நிதி வழங்க ஒதுக்கப்பட்டும் அதுவும் செயல்படுத்தப்படவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த மூடப்பட்ட நிறுவனங்கள், வேலைவாய்ப்பை கொடுத்த நிறுவனங்கள் மீண்டும் திறக்கப்படவும், வேலைவாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தி வேலை இழப்பை உண்டு பண்ணுவதை மத்திய மாநில அரசுகள் தடுத்து நிறுத்த முயற்சி எடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலக அளவிலே இன்றைக்கு வேலை இழப்பு அதிக அளவிலே உருவாகி வருகிற செய்தியை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களுடைய அரசாங்கங்கள், தொழில்துறை ஆண்டவரே, மற்ற ஒவ்வொரு துறைகளிலும் வேலைவாய்ப்பு உண்டாக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த, வேலை இழப்பு ஏற்படாதபடி பாதுகாக்கப்பட, வேலை இல்லாத ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் தகுந்த ஆசீர்வாதமான வேலையை கொடுத்து உடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த AI தொழில்நுட்பத்தினாலே ஆண்டவரே தொடர்ந்து ஏற்படுகிற வேலை இழப்புகள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, அது சரி செய்யப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.